Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் அசோக் லைலாண்ட் வண்டி மற்றும் கர்த்தார் ஹார்வெஸ்டர் இந்த இரண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அசோக் லைலாண்ட் வண்டி மற்றும் கர்த்தார் ஹார்வெஸ்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி அசோக் லைலாண்டில் கார்கோ மாடல் வண்டிங்க. ஓனர் 3 ஓனர், 2005 மாடல் வண்டிங்க. எப்சி வந்து முடிஞ்சிருச்சு. ஆடியோ வந்து காஞ்சிபுரம் ஆடியோங்க. வண்டி கூடவே கர்த்தார் ஹார்வெஸ்டரும் வந்து கொடுத்துறாங்க. நெல் அறுவடை செய்யும் இயந்திரமுங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2010 மாடல். வண்டி மற்றும் ஹார்வெஸ்டர் ரெண்டுமே ரன்னிங் கண்டிஷனில் உள்ளதாங்க. இந்த ரெண்டுக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 9 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 9 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. கர்த்தார் ஹார்வெஸ்டர் மற்றும் அசோக் லைலாண்ட் வண்டி செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.